கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த மன்னா உங்களுக்கு ஆசீர்வாதமாக பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நீங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடைய சாயலிலே குணாதிசயங்களிலே வளர்வதற்கு இது மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாக்கோபு எழுதின நிருபத்தில் 5ஆம் அதிகாரம் 11வது வசனம். பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் என்று பார்க்கிறோம். ஆம், இந்த உலகத்திலே கடலினும் பெரிது பொறுமை என்கிறார்கள். பொறுமை கடலை விட ரொம்ப பெருசாக இருக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பொறுமையாய் பெருமை உள்ளவனை பார்க்கிறோம், பொறுமை உள்ளவர்கள் அவன் பாக்கியவான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் தாமஸ் ஆல்வா எடிசன் அமெரிக்காவில் உள்ள ஒரு வெஸ்டர்ன் கம்பெனிக்கு ஒரு கருவியை கண்டுபிடித்து அதை தயார் பண்ணி கொடுத்தார். அதை தயார் பண்ணி கொடுக்கும்போது அதனுடைய விலை மதிப்பு எவ்வளவு போட வேண்டும் என்று அவருக்கு தெரியவில்லை. அப்பொழுது மனைவியிடம் கேட்டார், இந்த வெஸ்டர்ன் கம்பெனிக்கு இந்த பொருளை தயார் பண்ணியிருக்கேன், இதனுடைய விலை மதிப்பு எவ்வளவு இருக்கும்? அவங்க $25,000 நம்ம சொல்லலாம் அப்படின்னாங்க. அப்போ அந்த கம்பெனியிலேருந்து ஒரு மேனேஜரு அந்த கம்பெனி ஓனர் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மேனேஜர் நேராக வரார். தாமஸ் ஆல்வா எடிசன்ட்ட வந்தபொழுது, சார், நீங்கள் தயார் பண்ணி கொடுத்த அந்த பொருளை எங்கள் மேனேஜர் வாங்கிட்டு வர சொன்னார், இதனுடைய விலை மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் மிகவும் பொறுமையாக இருந்தார். ரொம்ப நேரம் பொறுமையாக இருந்தார். ரொம்ப நேரம் பொறுமையாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த மேனேஜர் டக்குன்னு $1,00,000 கொடுத்து அந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டார். போனால் பொறுமையாக இருந்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு பல லட்சம் டாலர் லாபம். பொறுமையை இழந்த அந்த மேனேஜருக்கு பல லட்சம் டாலர் நஷ்டமாயிடுச்சு. அந்த எம்டி சொன்னார், இதை போய் $1,00,000 கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எல்லாவற்றையும் இழந்து போன நேரத்தில் யோபு தன் பிள்ளைகளையும் ஆடு மாடுகளையும் மிருக ஜீவன்களையும் ஒட்டகங்களையும் ஏர்மாடுகளையும் வேலைக்காரிகளையும் வேலைக்காரர்களையும் 10 பிள்ளைகளையும் இழந்து தவிக்கிற நேரத்தில் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
தன் உதட்டினால கூட அவன் பாவம் செய்யவில்லை. ஆனால் யோபுவின் மனைவியோ, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பொறுமையை இழந்து அந்த யோபுவை பயங்கரமாக திட்டுறான். இன்னும் உத்தமத்தில் நீ உறுதியாக இருக்கிறாயா? உன் தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுடு போ அப்படிங்கிறார். அப்பொழுது நன்மை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையை பெற வேண்டாமா? பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறேன்னு சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நண்பர்கள் ஒரு பக்கம் வாட்டி வதைக்கும் பொழுது, தன் சரீரத்திலே அந்த நோயினாலே வாதிக்கும் போதும் அவள் எவ்வளவு ஒரு பொறுமையாக இருந்தார். என்னை கொன்று போட்டால் கூட அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி யோபு பொறுமையோடு இருந்தார். யோபு 42ஆம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது 2வது வசனத்திலே சொல்றார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கேன் என்று சொன்னார். அவன் பொறுமையாக இருந்ததனால 2 மடங்கு லாபத்தை, 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே யோபுவை போல பொறுமையாக இருந்து நாம் பெற்றுக்கொள்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்து தவிக்கிறார்களோ, இழந்ததெல்லாம் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை திரும்பி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். வியாதி, கஷ்டம், வேதனை எதுவும் அணுகாதபடி பாதுகாத்துக்கொள்ளும். மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். சளி, இருமல், காய்ச்சல் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை தாரும். ஒவ்வொருவருக்கும் நல்ல சமாதானத்தை தாரும். அவருடைய வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்தார்களோ திரும்ப தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன், ஆரோக்கிய, சமாதானத்தை கட்டளையிடும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.